ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நிகழ்ச்சி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஏசாயா 63வது அதிகாரம் அதனுடைய 14வது வசனம். கர்த்தருடைய ஆவியானவர் அவர்களை பள்ளத்தாக்கிலே போய் இறங்குகிற மிருக ஜீவன்களைப் போல இளைப்பாற பண்ணினார். இப்படியே தேவரீர் உமக்கு மகிமையுள்ள கீர்த்தியை உண்டாக்கும்படி உம்முடைய ஜனத்தை நடத்தினீர். உமக்கு மகிமையுள்ள கீர்த்தியை உண்டாக்கும்படி உம்முடைய ஜனத்தை நடத்தினீர். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான ஒரு வார்த்தை. அவருடையவர்களை அவரே நடத்துகிறார். தேவன் நடத்துவார். ஆமென். கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்தி என்று ஏசாயா 58 சொல்லப்பட்டிருக்கிறது. நித்தமும் நடத்துவார், அவரே நடத்துவார். கரவலாடுகளை அவர் மெதுவாய் நடத்துகிறாராம். ஆமென். நம்முடைய நிலைமை அறிந்து, நம்முடைய சூழ்நிலை அறிந்து, நம்முடைய பலத்தை அறிந்து நம்மை எப்படி நடத்தணுமோ அப்படி அவர் நடத்துகிறார். கர்த்தரே நம்மை நடத்துகிறவர். அது மாத்திரமல்ல, தேவன் நம்மை நடத்துவதற்கு ஒரு நோக்கம் உண்டு. என்ன நோக்கம்? அவருக்கு மகிமையுள்ள கீர்த்தி உண்டாக்குவது, அவருக்கு மகிமையுள்ள கீர்த்தி உண்டாக பண்ணுவதற்கு. அப்படி என்றால் அதை நான் இப்படி சொல்ல விரும்புகிறேன், தேவனால் நடத்தப்படுகிறவர்கள் அவருக்கு மகிமையாய் இருப்பார்கள். தேவனால் யார் யார் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் அவருக்கு மகிமையாய் இருப்பார்கள். அவர்களுடைய வாழ்க்கை அவருக்கு மகிமையாய் இருக்கும். ஆமே. நமக்கு அநேக வழிகள் நலமாய் தோன்றலாம், நல்லதாய் தோன்றலாம். பல நேரத்தில் ஆண்டவரே உங்கள் சித்தப்படி என்னை நடத்தும் என்று நான் விட்டு கொடுப்பதை காட்டிலும், ஆண்டவரே என்னை எப்படியாவது இப்படி நடத்திருங்க ஆண்டவரே, எனக்கு இந்த காரியத்தை எப்படியாவது செய்யுங்க ஆண்டவரே, இந்த விஷயத்தில் என்னை எப்படியாவது நடத்துங்க ஆண்டவரே என நாம் தெரிந்து கொண்ட வழிகளை, நாம் தெரிந்து கொண்ட பாதைகளை தேவனுக்கு முன்பாக வைத்து அதிலே நம்மை நடத்தும்படிக்கு ஆண்டவர்கிட்ட நம்ம விடாம கேட்கிறோம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, மனுஷனுக்கு செவ்வையாய் தோன்றுகிற வழிகள் அநேகம் உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள் என்று வேதம் தெளிவாய் நமக்கு காண்பிக்கிறது, எச்சரிக்கிறது. தேவனால் மீட்கப்பட்டவர்களை தேவன் நடத்துவார். அவரால் நடத்த முடியும். நடக்கும் பாதையை காண்பிக்கிறவர் மாத்திரமல்ல, அந்த பாதையிலே நம்மை நடத்துகிறவர் கூட. அவரால் நடத்தப்படும் போது நிச்சயமாய் நாம் அவருக்கு மகிமையுள்ளவர்களாய் காணப்படுவோம். அவருக்கு மகிமை உள்ள கீர்த்தியை உண்டு பண்ணும்படி நாம் தேவனால் நடத்தப்பட நம்மை விட்டு கொடுக்க வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து மீட்டெடுத்து 40 வருடம், அதாவது கானானில் கால் வைக்கு மட்டும் கர்த்தரே மேக ஸ்தம்பத்திலும் அக்னி ஸ்தம்பத்திலும் இருந்து நடத்தினார். ஆமேன். அவரால் நடத்தப்பட விட்டு கொடுங்கள். கர்த்தர் நடத்துவார், நித்தமும் நடத்துவார். நீங்கள் அவரால் நடத்தப்படும் போது பாதை ஒருவேளை புதிதாக இருக்கலாம், நமக்கு பல நேரத்தில் அது கடினமாகவும் தோன்றலாம். ஆனால் நடத்துகிறவர் உண்மையுள்ளவர். எந்த சூழ்நிலையும் கடக்க பண்ண அவரால் முடியும். இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தினவர் எந்த இடத்துல வந்து சாரி தெரியாமல் இப்படி கொண்டு வந்துட்டேன், தெரியாமல் இப்படி நடத்திட்டேன்னு சொல்லவே இல்லை. மாறாக எந்த சூழ்நிலையானாலும் அவர்களுக்கு முன்பாக அதையெல்லாம் மாற்றி அதை கடக்க தான் பண்ணினார். கர்த்தரால் நடத்தப்பட விட்டு கொடுங்கள். அப்படி நீங்கள் நடக்கும்போது, நீங்கள் நடத்தப்படும் போது உங்கள் மூலமாய் அவருக்கு மகிமையுள்ள கீர்த்தி உண்டாகும். இந்த பூமியில நான் வாழ்வதற்கு ஒரு நோக்கம் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளை எனக்கு கிருபையாய் காண செய்கிறீர். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளை கிருபையாய் காண செய்து என்னை வாழ வைக்கிறீங்க. இந்த நாளிலே நான் உமக்கு மகிமையுள்ள கீர்த்தியை உண்டு பண்ணும்படிக்கு, என் மூலமாய் உமக்கு மகிமையுள்ள கீர்த்தி உண்டாகும்படிக்கு, உம்முடைய இஷ்டப்படி உம்முடைய சித்தப்படி எப்படி நடத்த வேண்டுமோ அப்படி என்னை நடத்தும் என்று சொல்லி விட்டு கொடுப்போம். ஒவ்வொரு நாளும் அப்படியே விட்டு கொடுப்போம். உங்கள் மூலமாய் தேவனுக்கு மகிமையுள்ள கீர்த்தி உண்டாகும். ஆமென். ஜெபிக்கலாமா? இரக்கமுள்ள தேவனே, பரிசுத்த பிதாவே, நன்றியோடுமை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இப்படியே தேவரீர் உம்முடைய ஜனங்களை உமக்கு மகிமையுள்ள கீர்த்தி உண்டு பண்ணும்படி நடத்தினீர் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே எங்களை நடத்துங்கப்பா. எங்களுக்குள்ளே ஆயிரம் எண்ணங்களும் விருப்பங்களும் காணப்பட்டாலும் ஆண்டவர் அவைகளின்படி அல்ல, உம்முடைய சித்தப்படி நீர் நியமித்த பாதையில் எங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் ஒவ்வொரு நேரமும் உமக்கு மகிமையுள்ள கீர்த்தி உண்டாகத்தக்க எங்களுடைய வாழ்க்கை காணப்பட எங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம். நீர் நடத்தும், ஒவ்வொருவரை நடத்தும். இப்படி செபிக்கிற ஒவ்வொருவர் மேல் இப்படி கிருபை இருப்பதாக. இந்த உணர்வு ஒருபோது நஷ்டமாகாதபடி காத்துக்கொள்ளும். கர்த்தரே நடத்தும், நாமத்தை மகிமைப்படுத்தும். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.